இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எழில் பட பூஜை விழாவை வந்து முடித்துட்டு இனியா, செழியன், ஜெனி மூன்று பேரும் வந்து வீட்டிற்கு வந்து காரில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது வந்து இனியா அம்மாவுக்கு அப்படி என்னதான் வேலையோ எழில் அண்ணாவின் சந்தோஷத்தில் கூட வந்து கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு பிஸியாகி விட்டாங்கன்னு சொல்கிறார். உடனே வந்து செழியனும் அம்மாவுக்கு எப்போ பார்த்தாலும் ஹோட்டலில் வந்து வேலை பார்ப்பது தான் முக்கியம், நம்மளை பற்றி எங்கே யோசிக்கிறாங்கன்னு சொல்கிறார். அதற்கேற்ற மாதிரி இனியா அம்மா ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்காங்க. என்னோட காலேஜில் கூட வந்து எல்லா ஃபங்க்ஷன்லேயும் வந்து அம்மா அப்பா இருவரும் சேர்ந்து வர்ற பார்க்குறாங்க. ஆனால் எப்போ பார்த்தாலுமே அம்மா மட்டும் லேட்டாக வந்து என்னை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறார். இப்படி வந்து செழியன் மற்றும் இனியா வாய்க்கு வந்தபடி பாக்கியாவை வந்து தவறாக புரிந்து கொண்டு பேசுகிறார்கள். ஆனால் வந்து இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஜெனி அத்தை வராததற்கு நிச்சயம் வேறு காரணம் இருக்கும், எழில் முன்னேற்றத்திற்கு அத்தைக்கும் இருக்கும் அளவிற்கு சந்தோஷம் வேறு யாருக்குமே கிடையாது, அதனால் வந்து வேறு எதையோ வந்து ஒரு பிரச்சனை இருக்கு என்று சொல்லி பாக்கியாவிற்கு வந்து போன் பண்ணி பார்க்கிறார். ஆனால் பாக்கியா போன் எடுக்கவில்லை என்றதும் செழியன் வந்து இதுதான் சான்ஸ் என்று அம்மா இன்னைக்கு வந்து ஹோட்டலில் வந்து ஆயுத பூஜை விஷயமாக வந்து ஆர்டர் எடுத்து துவங்குகிறார், அதனால தான் பிஸியாக இருப்பதால் வந்து நம்மளை வந்து உதாசீனப்படுத்துகிறார் என்று சொல்கிறார். இனியாவும் வந்து சேர்ந்து ஒத்து ஊதி வந்து பாக்கியாவை வந்து தவறாக புரிந்து கொண்டு பேசுகிறார்கள். அடுத்ததாக வந்து பாக்கியா ஹோட்டலில் வந்து வேலை பார்ப்பவர்களுக்கு வந்து டீ காபி போட்டு நடக்கும் வேலைகள் வந்து இழுத்து போட்டு பார்க்கிறார். இதையெல்லாம் வந்து பார்த்த ஈஸ்வரி பாக்கியாவை வந்து பெருமையாக பார்த்து நினைக்கிறார். அத்துடன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஆனந்த் வந்து வசமாக வந்து மாட்டிக்கொள்ள போகிறார் என்பதற்கு ஏற்ப ஈஸ்வரி வைத்து பாக்கியா வந்து ஒரு பிளான் போடுகிறார். இதற்கிடையில் கோபி ராதிகாவிடம் வந்து எழில் பட விஷயமாக பேசி கொண்டிருக்கிறார். அப்பொழுது வந்து படத்தின் டைட்டிலையும் நாம தயாரிப்பாளரையும் சொல்லி மாற்றி விடுவேன் என்று சொல்கிறார். உடனே வந்து ராதிகா அது எப்படி உங்களால் முடியும் என்று கேட்கிறார். எழிலின் தயாரிப்பாளர் என்னுடைய நண்பர் தான், அவரிடம் சொன்னால் அவர் எல்லாமே பார்த்து விடுவார். இப்படித்தான் பட பூஜைக்கு வந்து எழிலின் அம்மா பாக்கியாவை வந்து கலந்து கொள்ளக்கூடாது என்று தயாரிப்பாளர் மூலம் பாக்கியாவிற்கு வந்து செக் வைத்தேன். அதன்படி பாக்கியாவும் வந்து இதில் வந்து கலந்து கொள்ள முடியவில்லை. அப்பொழுது வந்து பாக்கியா அழுது கொண்டே போகும் பொழுதுதான் நான் அதை பார்த்து மனசுல ரொம்பவும் சந்தோஷப்பட்டு துள்ளி குதித்தேன் என்று சொல்கிறார். உடனே வந்து ராதிகா இந்த எல்லா வேலைக்கும் நீங்க தான் காரணமா, ஏன் இப்படி ஒரு சைக்கோ மாதிரி வந்து மாறி விட்டீங்க அப்படின்னு சொல்லுகிறார். ஆனால் வந்து இந்த கோபி வந்து நீ என்ன சொன்னாலும் என் காதலை வந்து கேட்காது, ஏனென்றால் நான் பட்ட அவமானங்கள் அப்படி, அதையே நான் பாக்கியாவிற்கு வந்து திருப்பி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அதனால் வந்து நீ ஏதாவது சொல்லி என்ன குழப்பி விடாத, நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டார். இந்த விஷயத்துல வந்து கோபி யார் பேச்சையும் கேட்கக்கூடாது என்று பிடிவாதமாக இருக்கிறார். ஆனால் வந்து ஆனந்த் மூலமாக கோபி தான் எல்லா திருட்டு வேலையும் பார்க்கிறார் என்று பாக்கியா கண்டுபிடித்து விட்டார். இதன் பிறகுதான் கோபிக்கு அடிமேல் அடி விழப்போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி.